யாழம்மாவின் சொந்தங்களுக்கு அந்தமிழ் வணக்கம். நாம் இன்றைய தொகுப்பில் பார்க்க போகும் விடயம் உலகத்தின் முதலாவது தமிழ் பத்திரிகை. உலகத்தின் முதலாவது தமிழ் பத்திரிகையான உதயதாரகை 1741ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 6ஆம் தேதி அமெரிக்க மிஷன் மூலம் வெளியிடப்பட்டது. இப்பத்திரிகை தமிழிலும் ஆங்கிலத்திலும் ஒரு இருமொழி பத்திரிகையாகவே வெளிவந்தது. தொடக்கத்தில் மாதம் இருமுறை வெளியிடப்பட்ட இது பின்னர் வாரத்துக்கு ஒருமுறை தெல்லிப்பளையில் அச்சிட்டு வெளிவந்தது. இந்த பத்திரிகையில் கற்கை, சரித்திரம், பொதுவான கல்வி, பயிர்ச்செய்கை, அரசாட்சி மாற்றம் முதலானவை பற்றியும் புதின செய்திகள் பற்றியும் அச்சடிக்கப்பட்டிருந்தன. இதன் முதல் ஆசிரியர்களாக ஹென்றி மார்டின், சேத் பர்சன் ஆகிய இரு யாழ்ப்பாணத்தவர்கள் காணப்பட்டனர். இதில் எழுதப்பட்ட ஆசிரிய தலையங்கங்கள் பலவும் ஹென்றி மார்டினாலேயே எழுதப்பட்டதாக தெரிகிறது. பஞ்சதந்திர கதைகளையும் இவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து இப்பத்திரிகையில் வெளியிட்டார். இதற்கு முன்னர் இலங்கையில் தொடங்கப்பட்ட பத்திரிகைகள் அனைத்துக்கும் ஆங்கிலேயரே ஆசிரியர்களாக இருந்து வந்தனர். இதனால் இலங்கையரால் வெளியிடப்பட்ட முதல் பத்திரிகை என்ற பெயரும் உதய தாரகைக்கே உரியது. கரோல் விஸ்வநாத பிள்ளை, ஆர்னல்ட் சதாசிவம் பிள்ளை ஆகியோரும் உதய தாரகையில் ஆசிரியராக பணிபுரிந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.